ஹலோ மக்களே, தேச துரோக குற்றம் அறுபது நாள் ஜாமீனே கிடைக்காது. பாசிச பாஜகவின் பகீர் திட்டம், நாதக சீமானின் சீற்றம். சென்னை அரசியலமைப்பு சட்டத்திற்கும் அடிப்படை மனித உரிமைக்கும் எதிரான புதிய குற்றவியல் சட்டங்களை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் seman வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அடிப்படை மனித உரிமையை மறுத்து மக்களாட்சி முறைமை முறையை குழி தோண்டி புதைக்கும் வகையில் புதிய குற்றவியல் சட்டங்களை இந்திய ஒன்றியத்தை ஆளும் பாசிச பாஜக அரசு நடைமுறைப்படுத்தியுள்ளது வன்மையான கண்டனத்துக்குரியது. சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் பாதுகாக்க போராடும் சட்ட வல்லுநர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கடும் எதிர்ப்பினையும் மீறி நாட்டு மக்கள் மீது திணிக்கப்பட்டுள்ள புதிய குற்றவியல் சட்டங்கள் எதே எதேச்சதிகார போக்கின் உச்சமாகும். இந்திய தண்டனை சட்டத்தை I P C Bharatiya Nyaya Sanhita B N S எனவும், இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டத்தை C R P C Bharatiya Nagarik Suraksha Suraksha Sanhita B N S S எனவும், இந்திய ஆதார சட்டத்தை I E Act Bharatiya Sakshya Adhiniyam B S A எனவும் மதவாத பாஜக அரசு இந்தி மொழியில் பெயர் மாற்றம் செய்துள்ளது. அண்ணல் அம்பேத்கர் இயற்றிய சட்டங்கள் அனைத்தும் ஆங்கிலத்தில் இருக்க வேண்டும் என்ற இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முன்னூத்தி நாற்பத்தி எட்டாவது பிரிவுக்கு முற்றிலும் எதிரானதாகும். அரசியலமைப்பு சாசனத்தின் முதல் உறுப்பு இந்தியா பல மாநிலங்களின் ஒன்றியம் என வரையறுக்கிறது. பன்மைத்துவம்தான் இந்திய நாட்டின் அடிப்படை ஆதார அலகு. அதனை சிதை சிதைத்தழித்திடும் வகையில் இந்திய இந்தியாவின் ஒற்றை மொழியாக நிலைநிறுத்தக்கூடியது இந்திராஷ்டிராவை நிறுவன துடிக்கும் சதி செயலின் செயல் வடிவமேயாகும். இந்திய குற்றவியல் சட்டங்கள் அனைத்தும் பொது பட்டியலில் இருக்கும் நிலையில் மாநில அரசுகளின் ஒப்புதலை பெறாமல் தன்னிச்சையாக புதிய குற்றவியல் சட்டங்களை மோடி அரசு நடைமுறைப்படுத்தியிருப்பது கூட்டாட்சி தத்துவத்தை கேலி கூத்தாக்கும் செயலாகும். புதிய குற்றவியல் சட்டங்களை அதிகார வர்க்கம் தங்களுக்கு சாதகமாக எளிதாக வளைத்து அப்பாவி மக்களுக்கு எதிராக முறைகேடாக பயன்படுத்தும் வகையில் குற்றவியல் சட்டங்களின் பல பிரிவுகள் ஒன்றுக்கொன்று முரண்பாடு உடையதாகவும் தெளிவற்றதாகவும் உள்ளது. தேச துரோக குற்ற சட்டத்தை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை மற்றும் ஒருங்கிணைப்பு தீங்கு விளைவிப்பது என்ற பொருள் படும்படியான வார்த்தைகளில் புதிய குற்ற சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. இதன் மூலம் அரசு தனக்கு எதிரான யார் பேசினாலும் அவற்றை நாட்டின் இறையாண்மைக்கு எதிரானது என திசை திருப்பி கருத்து சுதந்திரத்தை எளிதாக நசுக்க முடியும். மேலும் எளிய மக்கள் முன்னெடுக்கும் அறப்போராட்டங்களை கூட அரசுக்கு எதிரான கால கலகமாக கட்டமைத்து போராடுபவர்களை கைது செய்வதோடு போராட்டங்களை அடக்கி ஒடுக்கவும் முடியும். தேச துரோக குற்றத்திற்கு அதிகபட்சமாக மூணு ஆண்டுகள் மட்டுமே தண்டனை விதிக்கப்படலாம்.
என்று இருந்த நிலைமை மாறி இப்போது அதிகபட்சமாக ஆயுள் தண்டனை வரை விதிக்கப்படலாம். இவற்றிலிருந்து தேச துரோக சட்டத்தை நீக்கிவிட்டு மாற்று பெயரில் அதைவிட கடுமையான சட்டத்தை பரிஸ் பாசிச பாஜக அரசு கொண்டு வந்துள்ளது என்பது உறுதியாகிறது. பயங்கரவாத சட்ட பிரிவுகளின் கீழ் இருந்த கடுமையான பிரிவுகள் புதிய சட்டத்தின்படி குற்றவியல் சட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளன. முன்பு பயங்கரவாத சட்ட பிரிவுகளின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள் மட்டுமே தாங்கள் நிராபராதி என்பதை நிரபராதி என்பதை தாங்களே நிரூபிக்க வேண்டும் என்ற விதி இருந்தது. அதையே அநீதி என எதிர்த்து வந்த நிலையில் தற்போதைய புதிய குற்றவியல் சட்டத்தின் கீழ் அரசுக்கு எதிராக செயல்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டாலே தான் நிரா நிரபராதி என்பதை குற்றம் சாட்டுபவர்கள் தான் நிரூபிக்க வேண்டும் என்பது ஜனநாயகத்திற்கு மட்டுமல்ல, அடிப்படை மனித உரிமைகளுக்கே முற்றாக எதிரானதாகும். அது மட்டுமின்றி புதிய சட்டங்கள் காவல்துறைக்கு வழங்கியுள்ள கூடுதல் அதிகாரங்கள் அவர்களை அங்கீகரிக்கப்பட்ட கூலிப்படையாக்கி உள்ளது. காவல்துறை கைது செய்யும் போது கைதிகள் மீது தாக்குதல் தொடுக்க விதிக்கப்பட்டிருந்த கட்டுப்பாடு நீக்கப்பட்டதுடன் மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டால் பதினஞ்சு நாட்களுக்குள் காவல்துறையினர் நீதிமன்றத்தை அணுகி காவல்துறை விசாரணைக்கு அனுமதி பெற வேண்டும் என்ற முந்தைய விதி மாற்றப்பட்டு தற்போது அக்கால இடைவெளி அறுபது நாட்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அப்பட்டமான அரச வன்முறையாகும். இதன் மூலம் ஆட்சியாளர்கள் அல்லது அதிகாரிகள் எவர் மீதும் பழிவாங்கும் போக்குடன் பொய் வழக்கு புனைந்தாலே அதிகபட்சம் குறைந்தபட்சம் அறுபது நாட்கள் பிணை கிடைக்காமல் தண்டிக்க முடியும். Thank you.